இப்போ நாங்கள் அந்த அங்கவீனமுற்ற தம்பியை பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கோம். அவருக்கு மாதாந்த உதவி ஒன்று வழங்குறதுக்காக வேண்டி ஒரு அண்ணா முன்வந்திருக்கின்றார். அது எல்லாமே வந்து நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் டீட்டெயில் சொல்லுவோம். இந்த போகிற வழிகளை பாருங்கள். இப்போ கொஞ்சம் என்ட்ரன்ஸ் ஆகி கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இந்த பகுதி ஓரளவு ஓகே. அங்கால போயிட்டு காட்டுறோம் பாருங்க, எப்படி அந்த பத்தை காடுகளும் எப்படியான இடத்துல அவங்க இருக்காங்கன்றது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே இனி பச்சை காடுகள் தான். போகிற வழியை பாருங்க, இப்படி குத்தெண்ணெய் வந்து இப்படி இறங்கிட்டு போகுது. இந்த சிங்கள ஏரியா பக்கம் இருக்கிற மாதிரி வீடுகளை பாருங்க, இந்த பக்கம் இப்படி மேலே இருக்குண்டு. ரோட்டுக்கும் அந்த வீடு நிற்கிறதுக்கும் இவ்வளோ டிஃப்ரெண்ட். இந்த பகுதியில், அதாவது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த urugamam என்கின்ற பகுதியில் முஸ்லீம் ஆக்களும் இருக்காங்க, இந்து சமயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, கிறிஸ்தவ ஆக்களும் இருக்காங்க. பாருங்க, இப்போ இது வந்து இரண்டு பக்கங்களும் ஃபுல்லாகி வந்து காடுகள் தான். அந்த வீடுகள்லாம் வந்து இருக்குது. அந்த வீட்டில் வந்து யாருமே இல்லை, ஆட்கள் இல்லை. ஆனால் கரண்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரண்ட் எல்லா இடமும் அப்படி போய்க்குது. அங்கால பக்கம் ஒரு சில வீடுகள் மட்டும் தள்ளி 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 இருக்குது. போகிற வழியை பார்த்தீங்களா அப்படிங்கிறது. சரி, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ரோட்டை பாருங்க, இப்படி குத்தனை அப்படி போய் கொண்டிருக்கிறது. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு சில ஒரு மூணு நாலு குடும்பங்கள் மாத்திரம்தான் அந்த இடத்துல இருக்குது. இப்போ நாங்கள் வாரது கூட அவங்களுக்கு தெரியாது. ஆட்டோ இடத்துல போட்டு தான் போக போகிறோம். நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டு அப்படியே போக போகிறேன்னு சொன்னால் எந்த ஒரு வீடியோவிலையும் இனிமேல் அந்த இன் this video, அதாவது வீடியோக்குள்ளே இருக்கிற அந்த சில சில முன்னேற்ற வீடியோ நாங்கள் ஒன்றும் கட் பண்ணுறோம், நாங்கள் இனி கட் பண்ண மாட்டோம். வந்த வகையில் நாங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு ஒன்று இருக்கிற இடம் மட்டக்களப்பு மாவட்டம் urugamam தான். உள்ளே போயிட்டு பேசலாம். எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயில்ஸாக பாருங்கள். தொடர்ச்சியாக பார்த்தீங்களா இருந்தால் மட்டும்தான் எல்லாமே வந்து புரியும். அந்த வகையில் உருகாமத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த சனுஜா பிள்ளையினுடைய வீட்டையும் போகணும். இப்போ இங்கே போயிட்டு தான் நாங்கள் அப்படியே போக போகிறோம். இப்போ உள்ளே போயிட்டு அவங்க சந்திச்சுட்டு போகலாம். பாப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. அக்கா வணக்கம். அக்கா உள்ள வரலாமா?
ஆ வாங்க.
ஆ எப்படி சுகமா இருக்கீங்களா அக்கா?
ஓ நல்ல சுகமாக இருக்கும்.
ஆ நாங்கள் முதல்ல வந்துருந்தேன், வரும்போது நீங்கள் இல்லை.
ஆ அந்த மெத்த. ஆ ஆ.
ஓ அந்த ஆட்டோ மேட்ரஸ் கொண்டு வந்து.
ஓ அவருக்கு அவங்களோட அப்பா சுகம் இல்லாம ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க செங்கல் அடிக்கி சனம் தானே, அதோட டக்குன்னு வர கிடைக்கல எனக்கு.
ஆ ஆ ஆ அது சரி.
ஆ
எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
பிரச்சனை இல்லை இருக்கும்.
பரவாயில்ல.
ஓ
இப்போ ரமலான் எல்லாம் அப்படி கொண்டாடினீங்களா?
பெருநாளை கொஞ்சம் இது கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா நீங்கள் தந்த காசு இரண்டு பொடிகளுக்கு மட்டும் உடுப்படுத்தணும்.
ம் ஆ
ஓ உடுப்படுத்தி போட்ட பெருநாளைக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
மற்ற நாளைக்கு பெருசாக எடுக்க இல்லை.
ஆ ம்
இந்த தொடுத்த நாங்கள் வேறு ரெண்டு பேருக்கு நடுத்த சின்ன புள்ளிகள் ரெண்டுக்கும்.
ஆ ஆ இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் இப்போ எங்கக்கா?
இந்த இப்போ ஊருக்கு போறாரு, எங்கே வேலை இருக்காண்டு சொல்லி ஆக்கள் சேர்க்க போறாங்க.
ஆ.
தூரத்துக்கு போகணும், இங்கே யானை பிரச்சனை, விட்டு போட்டு போகலான்னு யோசிச்சு தான் போறாரு. நீ என்ன செய்யறாங்களோ தெரியா.
இந்த உங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு அங்கால பக்கம் குளமாக்கா? பின்னுக்கு குளம் என்ன?
ஓ குளம், பெரிய குளம் இருக்கு.
நாங்க வரும்பொழுது பார்த்து நாங்க இந்த வீடியோல பாக்குறதுக்கு தெரியாது.
ஓ ம்
அப்ப இஞ்சால பக்கம் ஃபுல்லாவே இந்த காடு தானே வளர்ச்சி ஃபுல்லா காடு.
வளர்ச்சி காடுவோ காடுவோ.
இது வந்து நீங்க இந்த பக்கம் எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இஞ்சால ஒரு முப்பத்தி ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருக்கு. ஆனா பெருசா இல்ல ஆட்கள், இரவுல இரவுல ஊட்ட போய்த்துருவாங்க ஆனைக்கு பயத்துல.
அவ்வளவுதான். ஆ
நாங்க நி நிரந்தரமா இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் இருக்கிறோம்.
இருக்கீங்க.
ஆ
நிரந்தரமா நீங்க எப்படி எத்தனை குடும்பம் மட்டும் இருப்பீங்க?
நாங்க வந்து
ஒரு பதினஞ்சுக்குள்ள அப்படிதான் வரும் என்ன?
இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்க.
ஓ வரும்பொழியில பார்த்து நாங்க ஃபுல்லா வந்து காடு.
நாங்கள தமிழாக்கள் கூட எங்களையும் விடு முந்தி இருந்திருக்காங்க.
ஓ அங்கால தமிழ். ஆ
ஆனா அந்த பிரச்சனைக்கு போனவங்க வர இல்லை. இப்ப வயசாக்கள் தான் வந்து வந்து போறாங்க பார்த்துட்டு இடத்த பார்த்து.
ஆ அப்ப அங்கால பக்கம் தமிழாக்கள், இந்த பக்கம் முஸ்லீம், கிறிஸ்தவாக்களும் இருக்குதா?
கிறிஸ்துவ இஞ்சால இல்லை, அந்த கித்துல் பக்கம் இருக்கு. அங்கெல்லாம் சேஜி இதெல்லாம் இருக்கோ.
அந்த பக்கம். ஓ அங்கால பக்கம் எல்லாம் பக்கத்து பக்கத்துல. ஆனா கிட்டதான் கிட்டதான்.
ஓ எல்லாம் கிட்ட கிட்ட தான். ஆ
அப்ப மற்றதாக அந்த ஒரு மகாவித்தியாலயம் ஒன்று இருக்கு, அதுல படிக்கிற?
ஓ தம்பி படிக்கிறாங்க. ஓ ஓ அங்கால பள்ளிவாசல் இருக்கு.
அதெல்லாம் படிக்கிறேன்னு. ஆ சரி சரி.
ஓ ஓ மதரசாக்கு போறேன், குர்ஆன் ஓத போறேன்.
ஆ ம் ம்
அது ரெண்டு மைன் இருக்கு, ஸ்கூலும் பள்ளிவாசலும் இருக்கு.
ம் ம். சரி அக்கா, என்னென்னு சொன்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் சின்ன உதவி ஒன்று செய்யறதுக்கு, தம்பிர செலவுக்காக வேண்டி செய்யறதுக்கு ஒரு அண்ணா வந்து முன்வந்திருக்கார்.
ஆ
அந்த அண்ணாவினுடைய சொந்த இடம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இலங்கையில அம்பாறை மாவட்டம் கல்முனை. அவர் இப்போ வந்து சவுதியில வேலை செய்து கொண்டிருக்கார்.
ஆ
அவருடைய பேர் வந்து அந்த அண்ணாவினுடைய பேர் ஏஆர்எம் நியாஸ். அப்போ அந்த அண்ணா வந்து முன் வந்திருக்காங்க மாதம் மாதம் தம்பிக்கான அந்த செலவு செய்யறதுக்கு.
ஓ ஓ
அப்போ உங்களோட நம்பரையும் தொலைபேசி இலக்கத்தையும் நான் நேரடியாக கொடுத்துருந்தேன். இல்லை பேசினவங்களா?
புள்ளிடத்தோ ஓ பேசினவங்க அனுப்பி சொன்னவங்க தந்தாங்கள நான் கொண்டாடுவாங்க போல.
ஆ பேசினவங்க. அப்போ நான் சொன்னேனாக்கா, அப்போ நான் சொன்னேன்னா இப்போ நேரடியாகவே நீங்கள் செய்கிறண்டா செய்யலாம்னா, இல்லை எங்களோடாகவும் வழங்கினாலும் வழங்கலாம், அது உங்களோட விருப்பம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அண்ணாவுக்கு எங்களோட அதான் உங்களை செய்யறது விருப்பம்.
ஆ
அப்போ எங்களுக்கு வந்து காசை போட்டிருந்தாங்க.
சரிதானே. ஆ ஆ
சரியாக்கா? அப்போ அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து அந்த உதவி செய்துட்டு போய் இப்போ இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலைன்னு.
ஆ இல்லை தெரியாதானே, நாங்கள் புது ஆக்கள் தானே. நீ கொஞ்சம் கஷ்டம் வரக்குள்ள புள்ள எடுத்திருக்கியா?
ஆ அப்போ இன்னும் கூட ஒரு மாதம் கூட ஆகலை.
ஆ
இன்னும் ஒரு மாதத்துக்கு இன்னொரு ஒரு ஏழு எட்டு நாள் தான் இருக்குது.
தெரியாதானே எங்களுக்கு. ஓ
அப்போ ஒவ்வொரு மாதம் கொடுக்கறதுக்காக எங்களுக்கு சொல்லிக்காங்க. அப்போ நாங்கள் சொல்கிறத நாக்கா செய்யணும்.
ஆ சரி சரி. ஓ
இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்று தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் இப்போ பிரச்சனையே இருந்தாலும் இப்போ சிலவங்க என்னென்னு சொன்னாக்கா கொடுக்க கொடுக்க இப்போ வேண்டிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஓ ம் அது சரி.
இப்போ உங்களை சொல்ல வர நிறைய பேர் தெரியும் தானேக்கா.
ஆ ஓ
அப்போ அதால் வந்து ஒரு மாதம் கழிய தானே வாரத்துக்கு இருந்தேன் நான். அப்போ உங்களோட மகள் என்று நினைக்கிறேன், எனக்கு ரெக்கார்டிங் போட்டிருந்தாங்க.
அதுதானே.
அண்ணா ஒரு ஆள் வந்து உங்களுக்கு காசு போட்டா நீங்கள் கொண்டு தருவீங்களா?
இல்லை அவர் கோல் எடுத்தவர் மற எங்களுக்கு தெரியாத எப்படி எங்களுக்கு நீ விளங்காது தானே.
ம். ஆ
மரா தம் புள்ள சொல்லி சொன்ன சரிம்மா அப்படி அண்ணா காய்ச்சிருந்தாங்கன்ட்டு நான் சொன்னேன், எங்களுக்கு தெரியாதானே அப்படின்னு.
ஆ அப்போ இந்த உதவி செய்ய முன்வந்த உண்மையிலே அந்த நியாஸ் அண்ணாவுக்கு வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஏஆர்எம் நியாஸ்.
ஓ
அப்போ அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்கக்கா?
அவளுக்கு இன்ஷா அல்லா ஜன்னத்துல் ஃபிர்தௌசி என்ற சுருக்கத்தை அவங்களுக்கு திறந்து வைப்பாங்க. அல்லா திறந்து வைப்பாங்க.
ம்
அப்படியே கொஞ்சம் ஆக்கள் தான் சுருக்கத்தில் இருப்பாங்க.
ம்
இந்த மெத்தை வாங்கி கொடுத்தீங்க, இந்த புள்ள குளிரா இருக்கிறப்பல அவங்களுக்கு நல்லா குளிர கொடுப்பான்.
ஓ.
அப்படி அவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். அவங்களுக்கு நான் ஜென்னம் பெருதவசியை நல்லா தொடர்ந்து வைப்பேன். ஏழு சொர்க்க வாசல் ஏழையும் திறந்து வைப்பான் அவங்களுக்கு. இப்படி நன்மை செய்கிறாக்களுக்கு.
ம். உண்மையிலேக்கா அந்த கூலிங் அந்த வாட்டர் மெட்ரஸ் வாங்கி கொடுத்துருந்தவனு தம்பிக்கு.
ஓ இந்த படுக்கிறாரா எல்லாம் படுக்கிறாரோ? நான் புறவு வந்த அண்ணாக்கு தண்ணி அதால வருவது இல்லையான்னு சொல்லி மர நாங்கள் புறவு லைன் தண்ணி வரக்குள்ள நிறைச்சிட்டோம்.
அந்த நினைச்சிட்டீங்கன்னு நாங்க கடும் வந்தாண்டே கடும் கஷ்டப்பட்டோம் நாங்க.
ஓ வீட்டுக்குள்ள அது கையில தண்ணி வருவது இல்லைண்டா அந்த ஆ பார்த்தேன் நான் வீடியோவை.
ஓ, அதுல வச்சு பிடிச்சி பார்த்தோம் தண்ணி வரல. திரும்ப அதுல அள்ளி அள்ளியக்கா. ஓ, அதுல இருந்து தண்ணி அந்த இதுக்குள்ள இருந்த அள்ளி அள்ளி ஊத்துன நாங்க.
ஆ
ஊத்தி பார்த்தோம் முடியல எங்களால.
மர லைன் தண்ணி வர எந்த நிறைச்சி போட்டிக்கிறேன். புள்ள படுக்கிற நிம்மதி எப்பதான்.
ஆ பரவாயில்ல.
ஓ பரவாயில்லை.
உண்மையில அந்த கூலிங் வாட்டர் மெட்ரஸ் வாங்கி தந்த அந்த அக்காவுக்கும் வந்து நன்றிகள். அந்த அக்கா அந்த அண்ணா அவங்க.
அவங்களுக்கு எல்லாருக்கும் சொர்க்கம் நல்லா சொர்க்க உலகத்தை கொடுப்பான் அவங்களுக்கு எல்லாம்.
ம். ம்.
அவங்களுக்கு எல்லாம் நன்மை கிடைக்கும். அவங்களுக்கு எல்லாம் எல்லா சொர்க்கத்துல அமைப்பான் அவங்களெல்லாம். அப்படி உள்ள தம் நல்லா இருக்கிறாங்க. அங்கேயும் மோசமான டைம்ல நல்லா இருப்பாங்க அவங்க.
ஆ. சரியா என்னன்னு சொன்னா நான் வரும்போது நிறைய ஆடுகள் நிறைய கோழிகள் எல்லாம் வந்து நிக்குது.
அப்படியெல்லாம் ஆடு வந்து அவங்களோட தங்கச்சி ஒரு ஏழு எட்டு ஆட்டை கொண்டு போட்டிக்கிறாங்க. ஊர்ல மேய்க்கல தான் நேரா ஊர்ல கொண்டு போட்டிக்கிறாங்க.
ஆ.
எங்களுக்கு ஒரு ரெண்டு பொட்டை இந்த ஒரு மூணு குட்டி இடிக்கிற ஒரு பொட்டை அது காசுக்கு வாங்கினது தான். நான் தம்பி கிடைச்ச காசுக்கு வாங்கினேன்.
ஆ. ஆ.
மரா மற்றதெல்லாம் அவங்களோட தங்கச்சி ஆடு மிதிக்க கூட அதை அங்க மேய்க்கிறதுக்கு இங்க கொண்டு போட்டிருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
ஓ எங்களுக்கு ஒரு ரெண்டு ஆடு தம்பி கண்ணரம் கண்ண காலம் கொடுத்தேங்கன்னு ஒரு ஆள் உண்டு. ஒரு பொட்டை ஒரு குட்டின்னா அது ரெண்டு இருக்கு.
ம்.
புறம் ஒரு உண்டு காசுக்கு வாங்கி போட்டிருந்தா ரோட்ல நிக்கிறது. மற்றது அவங்களோட தங்கச்சி ஓ வேற ஊர்ல இருந்து மேய்க்கல தாண்டு போட்டு அல்ல பிடிக்கிறாங்க போட்டு இங்க கொண்டு போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
எங்களோட ஆட்டோட வச்சிங்க.
ஆ. ம். சரியா ஒரு தம்பியை பாப்போமா?
ஆ பாருங்க
வா அப்படி போய் தம்பி ஒருக்கா பாப்போம். விலங்குல்லக்கா?
தம்பி அன்றைக்கு நாங்க நம்ப இல்லை, எல்லாரும் கத்தினா வரா.
ம்.
நாங்க நின்று குருவான ஓதினதுக்கு பிறகு பிள்ளைக்கு நல்லா போயிட்டு மரா மருந்துக்கு கொண்டு போய் ஐயாயிரம் செலவு இங்க மோஜி டாக்டர் டேரா ஊர்ல அவர்கிட்ட கொண்டு போய் மருந்து எடுத்தது பிறகு தான் புள்ள நல்லா வந்தவர்.
ஆ. ஆ. உண்மையில இந்த வாட்டர் மெட்ரஸ் வாங்கி கொடுத்தது பெரிய ஒரு விஷயம் போய்தானே.
ஓ இப்ப அவன் புள்ள குளிரா கொஞ்சம் படுக்கிறாரு.
ஆ.
இல்லாட்டி எவ்வளவு சூடா இருந்த நீங்க வந்து பாத்தீங்க தானே.
ஆமாம். எத்தனை நாளைக்கு ஒருக்காக்கா தண்ணி மாத்துறீங்க?
தண்ணி மாத்த தேவையில்லையா அதுக்கு?
இல்ல மாத்த தேவையில்லை இப்ப.
ஆ குளிரா இருக்கும் வேண்டாம் தூக்கலாது. நான் இப்படியே வச்சு ஹோசை கொண்டு வந்து இப்படியே போட்டு எடுத்தேனா.
ஆ. ஆ. இப்ப நீங்க அக்கா வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணக்குள்ள இந்த தண்ணியை வந்து அப்படியே திறந்து விடத்தை விட்டு கழுவி போட்டு திரும்ப வந்து ஓ ஓ சூடாகிறது தானே.
ஆ மாத்தணும் தண்ணி ஏன்னா சூடா இருக்கும்.
இப்போ எரிக்கிற சூடாக இருக்கும் தானே.
ஓ ஓ
இப்போ திடீரென்று இல்லை, ஒரு கிழமைக்கு ஒருக்கா நான் மாத்துங்க.
ஓ நீ ஒரு நாள் விட்டு தண்ணி வர ஒரு கிழமைக்கு ஒருக்கா மாத்தலாம்.
ஓ ஒரு கிழமைக்கு ஒருக்கா மாத்துங்க தண்ணி.
ஓ
ஆ சரி அக்கா வாங்க வெளியில போவோம்.
இப்போ சாப்பாடு எல்லாத்துக்கும் ஓகே எனக்கா?
ஓ பிரச்சனை இல்லை. இந்த இனி கடனுக்கு அரிசல் வாங்கி எடுக்கிறேன் நாங்கள். இங்கே வடிச்சல்ற பரிசல்ற கடன் சொல்லி அதில் அரிசி ஒரு இருபத்தஞ்சு கிலோ கொண்டு போட்டுக்குது.
ஆ ஆ ம்
மர வேலைகள் கிடச்சி அந்த காசை கொடுக்குறது.
ஆ
அப்படி கொடுக்குறேன். சில நேரத்தில் இவங்க வீச போனால் மீன் அப்படி எடுத்துகிட்டு வருவாங்க கறிக்கு.
ம்
வேறு விற்கிறதுக்கெல்லாம் படுற இல்லை. அவருக்கு அந்த கையொண்டையில தானே வீச்சு வலை வீசலாம்.
ம் ம் ம்
அதுக்காக கறிக்கு மட்டும் கொண்டு வருவாங்க. மர விற்கிறதுக்கெல்லாம் பிடிக்கும் மீன் படுதில்லை.
ம் ஆ
ஆ அங்கே போகிற வடிச்சிருக்கு வீசு இப்படி வச்சுட்டு இருக்கோம்.
சரியாக்கா. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நிறைய தூரம் இருந்து வந்து நான் காலையில் வலிக்கிட்டு காலையில் வலிக்கிட்டு இப்போ டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து மணி ஆகுது, ஒன்பது முக்கால்.
ஆ ஆ அது சரியா.
அங்கேருந்து ஆட்டோ எடுக்கும்போது ஒரு ஏழரை எட்டு மணிக்கு எடுத்து நாங்கக்கா.
ஓ தூரம் தானே.
தூரம் தானேக்கா, சரியான மாதிரி வாகனம் ஓடி வரது சரியான மாதிரி டயர்டு.
ஆ ஓ ஆ
பக்கத்தில் இருந்துச்சுன்னா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகலாம்.
அதுதானே.
அப்போ அந்த பக்கத்தில் இந்த சனுஜா அந்த பிள்ளை வீடும் கட்டி கொடுக்கணும் தானே.
ஓ நாங்கள் பார்த்த வீடியோவில்
அப்போ அந்த அதையும் வந்து அப்படியே பார்த்துட்டு போவோம். என்னோட இப்போ வந்து பூசி கொண்டிருக்காங்க, வேலை நடந்து கொண்டு உடனே உடனே அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து கொண்டு இருக்கும்.
முடிஞ்சது. ஆ ஆ
அப்போ அவங்கள்ட்ட சொல்லலை, நான் திடீரென்று சொல்லாமல் போய் பார்க்க போகிறேன் என்ன நடக்குதுண்டு.
ம் ஆ சரி. ஓ பார்க்கத்தானே. ஓ
என்னன்னு சொன்னால் அந்த முன் ரோட்டால் போனோடனே இவங்க நான் பார வாகனத்தை காண்றவங்க.
காண்றான்.
அப்போ உங்களுக்கு வந்து உங்களை பார்த்துட்டு இதுக்குள்ளால போகணுன்னு தான் வந்து.
ஆ தம்பி ஓடி வந்து சொன்னார் அண்ணா வந்திருக்குமாண்டி.
ஆ சரி சரி. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து மேலே கிளம்ப போகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லணும். அப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா புதிய புதிய அந்த குடும்பங்களை சந்திக்கும் போது அவங்களுடைய அந்த கணக்கிலக்கத்தை வந்து நாங்கள் இதில் அட் பண்ணி கொள்கிறோம். அப்போ அந்த வகையில் நிறைய குடும்பங்களுக்கு வந்து உண்மையிலே இப்போதைய ஒரு கொஞ்ச காலம் கூடி உதவிகள் திட்டங்கள் கிடைக்குதில்லை. அதுக்கு வந்து உண்மையிலே மரம் மறந்துடும். இப்போ அவங்களும் வந்து கேட்பாங்க, உண்மையிலே நிறைய கவலைப்படலாம் பேசுவாங்க, ஏன்னா நாங்கள் காசு போடுறாங்க இல்லை இப்போ நேரடியாக கூட போடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எனக்குமே ஏதாவது ஒரு கவலை தான். அப்போ அந்த வகையில் உதவிகளும் கிடைச்சி கொண்டிருக்குது, இல்லைன்னு இல்லை. அப்போ எங்களுக்கு கூட தெரியாது. இப்போ என்னென்னு சொன்னால் வீடியோ நாங்கள் எடுத்து பதிவிடுவோம், பதிவிட்டதுக்கு பிறகு தான் யாருக்கு உதவி கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்றது தெரியாது. வந்து என்னென்னு சொன்னால் இப்போ இந்த உதவி கேட்குற உறவுகளை நிறைய பார்த்து கொண்டிருப்பீங்க, உதவி செய்கிற உறவுகளும் நம்முடைய உறவுகள்லாம் பார்த்து கொண்டிருப்பீங்க. அதனால் வந்து இந்த வார்த்தையை சொல்கிறேன். அப்போ உங்களோட அந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் உங்களோட அனுமதியோட நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் அப்போ அந்த வகையில் உங்களுக்கே இப்போ நேரடியாக வர நாங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை போட்டு தான் இப்போ செய்து வரோமாக்கா.
ம்
இப்போ நீங்கள் எல்லாம் வந்து முன்னாடி நம்ம வீடியோ போட்டோமே, இப்போ அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்திருக்கோம்.
ஓ
அப்போ அந்த வகையில் உதவி எல்லாரும் கிடைக்கும். அப்போ எங்களோட கையில் கூட இல்லை, எப்படி உங்களை வந்து தெரியப்படுத்தலாம் வெளி உலகத்துக்கு என்ன உதவி கிடைக்கிறதுக்காக நம்முடைய உறவுகள் கையில இருக்குது.
ம் ஓ சரியா.
இப்போ அவங்களும் மனம் இறங்கி செய்தால் தானே உதவி.
ஓ செய்ய ஓ சரியா.
சரி, அப்போ நாங்கள் இங்கிருந்து போக போகிறோம். அப்போ அந்த வகையில் இதில் ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருக்குது. இது என்னன்னு சொன்னாங்க, இதை வந்து நீங்கள் அனாவசியமாக செலவழிக்காதீங்க. இப்போ தம்பிக்கு ஓ
தம்பி குடியோ பம்பஸில் கவலையெல்லாம் இருந்தேன் நான்.
ஆ.
பம்பஸ் மாசத்துக்கு எப்படி ரெண்டு பாக்கெட் வேணும், நாற்பத்தெட்டு இது போட்டதை எடுக்கிறேன் நான்.
ஆ.
ஒரு மாசத்துக்கு காணும்.
ம்.
அடுத்த மாப்பொட்டி ரெண்டு வாங்குறேன்.
ஆ.
ஒரு இடத்துல தந்துட்டு இருந்தவங்க ஏறாவூர்ல, அதை இப்போ விட்டுட்டாங்க, என்னன்னு தெரியா.
ம்.
நீ வீடியோல பார்த்து விட்டாங்கடா என்னன்னு தெரியாது.
ஆ.
நீ தர இல்லை மாதிரி அதோட நான் கேட்கவும் இல்லை கால் பண்ணி.
ஆ.
முஸ்லீம் மக்கள் தான் அவங்க தந்துட்டு இருந்தாங்க. இப்போ தர இல்லை மாதிரி அண்டி நீங்கள் தந்த காசுக்கு அவருக்கு உடுப்பு வாங்கிட்டு பம்பஸ் ஒரு பாக்கெட் வந்தது முடிஞ்சு. அப்போ இல்லைண்டு இப்போ பிள்ளைகிட்ட நான் கழிச்சிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
மறாந்தானி அப்படித்தான் கடவுளனே.
ம். சரி அக்கா, அப்போ ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்போ அந்த வகையில் ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருக்குது. நான் மறுபடியும் சொல்லிக் கொள்ளுறேன்.
ம்
இந்த உதவியை செய்திருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனையை சேர்ந்த ஏஆர்எம் நியாஸ் என்கின்ற ஒரு அண்ணா இப்போ வந்து சவுதியில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கார்.
ம்
இப்போ அந்த அண்ணா வந்து இந்த பதினையாயிரம் ரூபாய் அனுப்பியிருந்தாங்க இப்போ இந்த தம்பியினுடைய செலவுக்காக வேண்டி.
சொல்லுங்க.
அப்போ தம்பியை கொஞ்சம் கவனமாக பாருங்க. வேண்டிய இந்த சாப்பாடு எல்லாம் வந்து டைமுக்கு டைமுக்கு வேண்டி கொடுங்க.
ஓ அவருக்கு அதால வாங்குறேன் நான். ஓ டைம் ஆ
அப்போ இதில் பாருங்க எவ்வளோ இருக்கு எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க.
ஐயாயிரம் பத்தாயிரம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினையாயிரம் இருக்கு.
பதினாயிரம் இருக்குது.
ஆ
ம் சரி அக்கா. அப்போ அந்த உதவி செய்த உண்மையிலே அந்த நியாஸ் அண்ணாவுக்கு வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. உங்களுடைய அந்த உதவி திட்டம் சரியான முறையில் போய் சேர்ந்துட்டு, அப்போ திரும்பவும் அக்கா நீங்கள் ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் என்று சொன்னால், இப்போ நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஆ
இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ உதவி செய்ய முடியாத உறவுகள் கூட இப்போ உங்களோட வீடியோவை பகிர்ந்திருக்கலாம். இப்போ இந்த உதாரணத்துக்கு நியாஸ் அண்ணாட கண்ணில் படுறதுக்கோ, இல்லை இந்த கூலிங் வாட்டர் மெட்ரஸ் வாங்கி தந்த அந்த அக்கா அவங்க அண்ணா அவங்களோட கண்ணில் படுறதுக்கு அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கலாம், அந்த உதவி செய்ய முடியாத உறவுகள் கூட.
ஆ ஆ
அப்போ அனைவருக்குமே நீங்கள் பொதுவாக வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
ஓ எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் எல்லாம் பெரிய இதை செஞ்சு அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் நல்ல நன்மையை கொடுக்கணும். அவங்களுக்கெல்லாம் சொற்களை எல்லாம் திறந்து வைக்கணும். ஏழு வாசல் சொற்கலத்தையும் திறந்து வைக்கணும். ஜன்னத்தில் பெருதவசியனும் சுருக்கத்தை திறந்து வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பூஞ்சோலையாக்கி கொடுப்பாங்க.
ம்.
அல்ல அவங்களுக்கு இன்னும் அவங்களோட குடும்பத்துக்கெல்லாம் அல்ல மேலும் மேலும் இதையும் விட இதாக கொடுக்கணும். அல்ல
ம் சரி அக்கா, ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
நான் அந்த அண்ணன் பேசி அனுப்புகிறேன் அவருக்கு.
ஓ, அவங்களோட நம்பர் நம்பரும் இருக்குதானே?
நான் ஓ புள்ளட்ட இருக்கி நான் நீ அந்த மெத்த தந்த சந்தோஷம் தானே.
ஓ, நீங்கள் எடுத்து பேசி அனுப்புங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
இந்த இது மெத்த தந்த அவங்களோட நம்பர் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நாங்கள் பேசி அவங்களுக்கு நல்ல இதுவாக செஞ்சு நாங்கள் அனுப்புவோம்.
ஆ
அவங்க பா கேட்பாங்க தானே.
ஆ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பிரச்சனை இல்லைக்கா, இதுவாக செய்யலாம் அவங்களுக்கு.
ஆ ஓ
அது மட்டும் இல்லை, நான் போயிட்டு அந்த நம்பர் எடுத்து அனுப்பி விடுறேன். சரியாக்கா? கொப்பியில் தான் அழி அவங்களோட நம்பர் அனுப்பி விட்டேன் நான்.
ஆ சரி, நான் இவங்களோட நம்பர் இருக்கி நான். ஆ ஆ ஓ ஆ சரியா.
கொப்பியில் தான் அழி இருக்காக்கா, அவள் வீட்டு தான் இருக்கு கொப்பி. அப்போ பார்த்துட்டு நான் அனுப்பி விடுறேன், நீங்கள் அவங்களோட பேசுங்க.
ஓ ஆ சரியா.
சரியா?
பேச இல்லை இப்படித்தான் நாம துவா பிரார்த்தனை செய்யத்தானே வேணும் அவங்களுக்கு.
அது பிரச்சனை. ஓ.
ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அப்போ நாங்கள் செ செல்லத்தான் வேணும் அவங்களுக்கு.
ம்.
உங்களை துவா செய்யத்தான் வேணும். நான் தொழுகிற தம்பி தொழுகிற நோம்பெல்லாம் பிடிக்கிறேன். நான் துவா செய்வேன் அவங்களுக்கு.
ம்.
சரி.
இல்லைன்னா அவங்களுக்கு இன்னும் உதவியை கொடுக்கணும்.
ம்.
இன்னும் எத்தனை பேருக்கு உதவி செய்ய செய்வாங்க தானே. அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க இன்னும் செய்வாங்க. இல்லாத ஏழைகளுக்கு, எங்களுக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் இல்லாத ஏழைக்கு எல்லாம் அவங்க செய்வாங்க தானே.
அதான். ம், அதான்.
எல்லாம் தான் அவங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் இதை கொடுக்கணும் நன்மை.
ம், சரி அக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன பிள்ளை நிற்காங்களா உங்களோட மகள்?
ஆ ஓ மகளிருக்கு புள்ளியல் ரெண்டுக்கும் சோகம் இல்லை.
ஆ.
மூத்த பிள்ளைக்கும் சோகம் இல்லை. நே முந்த நாத்து கொண்டு போன மருந்துக்கு அவட வாயெல்லாம் பொக்களை வந்திருக்கு. சின்ன மற்ற பெரிய குட்டியிலே மற்றவங்க சோகம் இல்லை.
ஆ.
அந்த வச்சுட்டு இருக்கா உள்ளுக்கு மருந்து கொண்டாந்துருக்கு.
ஆ.
இன்னும் லேசா இல்லை.
ஆ. சரியான மாதிரி இருக்குது என்ன என்ன வெக்கடாப்பா அது கடவுளே.
ஓ சூடு சரியான கொல்லி கொஞ்சம் அள்ளிட்டு வந்தேன் நான் இங்கே உடச்சி ஏன் பேருக்கு.
ம். சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோமா?
ஆ சரிம்மா, சரி எல்லாரும் எல்லாம்.
ஓகே, போயிட்டு வரோம். அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதில் முடிச்சுக்கொள்கிறோம்.
ஆ சரி.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக வந்து வீடியோக்குள்ளே பார்த்து கொள்ளுங்க. என்ன சொன்னால் நாங்கள் முன்னாடி சொல்லி இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் அந்த இன் this video, அதாவது வீடியோக்குள்ளே இருக்கிற அந்த சில சில தகவல்களை முன்னோட்ட வீடியோவாக முன்னுக்கு நாங்கள் அட் பண்ணி வந்து நாங்கள் இனிமேல் அட் பண்ண மாட்டோம். தொடர்ச்சியாக வீடியோவில் பாருங்கள். அந்த வகையில் நிறைய உறவுகள் மேல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் அவங்களுடைய அழைப்புகளை ஏற்று தான் நாங்கள் நேரடியாக போயிட்டு அவங்களுடைய அனுமதியோட நாங்கள் வீடியோவாக எடுத்து பதிவிடுறோம். புதிய புதிய குடும்பங்களை எல்லாம் அவங்களோட கணக்கிலக்கத்தை அட் பண்ணிக்கொள்கிறோம். அப்போ நேரடியாக வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன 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 உதவியாவது செய்யுங்க. செய்யும்போது ஒரு பெரிய உதவியாக அவங்களுக்கு போயிட்டு அவங்களுடைய வாழ்க்கைக்கு அது பயனளிக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாய்.